யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடக்கும், கெட்டது நடக்கும். இந்த கெட்டதுன்னா என்னங்க? பிடிக்காதது எல்லாமே கெட்டது தாங்க. ஆனால் அது ரொம்ப பிடிக்கிறதுனால அது பிறகு பிடிக்காம போய் அது கெட்டதாக மாறுதுங்க. முதல்ல ஆசைப்படுறது இந்த உலகத்தில் நாம தாங்க. ஆசைப்படும் போது அதுக்கு வந்து நம்மளுடைய அறிவு அதுக்கு பதில் சொல்லாது. மனசு ஆசைப்படுது, ஏற்றுக்கும். நம்ம மனசு ஆசைப்படுறத மற்றவங்களுக்கு பிடிக்காது, அது அறிவுக்கும் எட்டாது. அந்த நேரத்தில் வந்து அறிவுக்கு யார் எது சொன்னாலும் பலன் கொடுக்காது. ஏன்னா மனசு ஆசைப்பட்டுடுச்சு இல்லையா? அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் கடன் அதிகமாக வாங்குறது, கடனில் சிக்கிக்கிறது. நல்லா வாழ்க்கை போயிட்டு இருந்தது சார், நான் போய் இதை லோனில் வாங்கினேன் சார், என் வாழ்க்கையே இன்றைக்கி போஞ்சுது சார், புகஞ்சு போயிடும். அப்போ என்னென்னா நம்ம மனசு சொல்கிறத கேட்குறோம், அறிவு சொல்கிறத அந்த இடத்துல கேட்க மாட்டோம். இந்த நேரத்தில் பக்கத்தில் ஒத்த ஒத்தவன் ஒத்து ஊதுவான், அதில் முடிஞ்சு போச்சு நம்ம கதை. நமக்கு ஊதிடுவான் சங்கு. பார்த்துருக்கீங்களா? அப்போ என்ன தான் பண்ணுறது? மனசை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நான் ஏதாவது யோகா பண்ணுறேன், நான் ஏதாவது ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு ஒரு கிளாஸ் போகிறேன், அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. விதிவசம் சில தசாபுத்திகள் நடக்கும்போது விநாசக்காலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. சில விஷயத்தை நாம் போய் ஹேண்டில் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதை வழி கிடையாது, தொட்டு தான் வெளியில் வரணும். ஆனால் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுதும் இது மாதிரி பதிவுகளை கேட்டுட்டு அதை மனசில் நிறுத்திக்கணும். இது மாதிரி பதிவுகளை கேட்குறவங்க மெமரி பண்ணிக்கணும், இது அப்படியே விட்டுறக்கூடாது. இது கடவுள் என்ன பண்ணுறாரு, இந்த பதிவு கேட்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் வரப்போது, அதை நிப்பாட்டுறதுக்கு சிவஸ்ரீ மூலமாக ஆண்டவன் உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறான்னு நம்பணும், அவ்வளோதான். அப்போ நம்ம நம்ம அலர்ட் ஆகிறோம். சே என்னங்க பிள்ளை பேசுகிறார் அப்படின்ட்டு போயிடக்கூடாது. இது அலாட். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம மனசில் பட்டதெல்லாம் கரெக்டாக தப்பான்னு முதல்ல மனசில் பட்டுடுச்சு, அதுக்கு பிறகு அது கரெக்டாக தப்பான்னு நம்ம மனசை வச்சு அறிவுபூர்வமாக அதை ஆலோசனை பண்ணணும். நமக்கு மட்டும்தான்ப்பா அது சரி, என் குடும்பத்தில் அது இருபது பர்சன்டேஜ் தான்ப்பா ஒத்துக்கிறாங்க, எண்பது பர்சன்டேஜ் ஒத்துக்க மாட்டாங்கன்னா அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றக்கூடாது. ஒரு பாராளுமன்றமாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராருன்னா அதில் வந்து ஜெயிக்க முடியும், பிரதம மந்திரி கொண்டு வராருன்னா அது ஜெயிக்க முடியுன்றதுனால தான். ஜெயிச்சா அது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் சட்டம் நிறைவேற்றப்படும், முடியாதுன்னா தோக்கப்படும். இப்போ நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, அதுதான் முதலமைச்சர். மனசாட்சிங்கிறது தான் பிரதம மந்திரி. இப்போ நமக்கே தெரிஞ்சிடும், இந்த சட்டத்தில் நாம் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்போம். என் பொண்டாட்டி, என் புள்ள, என் குடும்பம்லாம் சந்தோஷமாக இருக்காது, என் புருஷன், என்னுடைய மாமனார் மாமியார்லாம் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணால் அதோடைய விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டும். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிச்சா? அப்போ நம்ம ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ஆசைக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஆசை வரும்பொழுது ஒரே ஒரு மைண்டில் உள்ளே போய் இந்த பாராளுமன்றம், இந்த சட்டமன்றம், நான்கிற அந்த சட்டமன்றத்தில், நான்கிற அந்த பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நான் நினைக்கிறேன், ஆனால் என் குடும்பத்தில் இந்த ஓட்டு உழுவுமா அப்படின்னு பாருங்கள். ஓட்டு உழுவலைன்னா அந்த சட்டத்தை நிறைவேற்றாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், கடன் வாங்குறதா இருக்கட்டும், ஏன் ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் பேசுகிறதா இருக்கட்டும், எந்த தப் எல்லா நல்லதும் ஒரு காலத்தில் தப்பாக மாறும். எப்பேற்பட்ட தப்பும் ஒரு நேரத்தில் நல்லதாக மாறும். அவ்வளோதான். நமக்கு நல்லதுன்னு படுறது சில நேரத்தில் தப்பாக போயிடும். நமக்கு சில நேரத்தில் தப்புன்னு படுறது பாராட்டெல்லாம் வாங்கி கொடுக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஜாதகம், நம்மளுடைய கிரக நிலைகள், சில ராசிகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த மூணாவது நபர்னால் அந்த குடும்பமே பிரியும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில ராசிகள், இதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். மூன்று விஷயங்கள், அதில் முதல்ல விஷயங்கள் படி பார்க்கும்போது மூணாவது நபர் உங்கள் குடும்பத்தில் தலையிட்டால் உங்கள் குடும்பம் பிரிவை சந்திக்கும். அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஒரு ஆடவர் இருக்கார், ஒரு ஆண் இருக்கார், ஒரு அதாவது புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை, இல்லை குடும்பத்தில் பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படலாம். ஒரு பெண் அவங்க வாழ்க்கையில் வந்து உள்ளே வரலாம். இது எந்த ராசிக்கெல்லாம் வரும், எந்த நேரத்தில் வரும்? ஒரு ஆ ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆணுடைய நட்பு ஏற்படலாம். ஒரு ஆண் வந்து அவங்கள வந்து பொய்யான வார்த்தைகளை சொல்லி அவங்கள வந்து மனசை மயக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். இது எந்த ராசிக்கு வரும், இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணணும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இது எல்லாமே ஆசை. அந்த ஆசை வருவது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆசை வந்துருச்சு, ஆசையை யாரோ உருவாக்கியிருக்காங்க, நம்மளாம் ஆசைப்படலை. அந்த உருவாக்குறவங்க யார்? ஒரு குடும்பத்தில் இந்த மூணாவது நபர் தலையிட்டு குடும்பத்தை உடைக்கிறாங்க. அப்போ இந்த குடும்பம் சின்னாபண்ணமாகுது, நாசகரையாகுது. ஆனால் ஆண்டவர் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அவர் நல்லதை செய்வதற்கு முயற்சி பண்ணுவார். அதுக்கு நாம் இடம் கொடுத்தாதான் நல்லது நடக்கும், இல்லையா? இந்த கிரகநிலைகள் ஏ யாருக்கு வரும்? இந்த மூணாவது நபரால் அந்த குடும்பங்கள் யாரு குடும்பத்தில் பிரச்சனை வரும்? இதை முதல்ல எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு செய்தி என்னென்னா, உங்கள் குடும்பத்தில் யார் தேர்ட் மெம்பரையும் ஃபஸ்ட்டு உள்ளேயே விடாதீங்க. அது வந்து சொந்தக்காரவங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். உங்கள் கருத்துக்களை நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, ஒரு வாட்டர் பியூரிஃபை வாங்குறதா இருக்கட்டும், ஒரு சப்பல் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயம் வாங்குறதா இருக்கட்டும், இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கேட்காதீங்க இது வாங்கலாமா அப்படின்னு. இன்றைக்கெல்லாம் கூகுளில் போனீங்கன்னா சர்ச் பண்ணால் அதில் வந்து ரிவ்யூ வருது, பார்த்துக்க போகிறோம், அது உண்மையான ரிவ்யூ என்னன்றது எல்லாமே தெரிஞ்சிடும்.
நிறைய இருக்கா இல்லையா? எல்லாத்திலும் கண்டுபிடிக்க முடியுமா இல்லையா? இதை மீறி என்ன பண்ணுறோம், நம்ம இன்னொருத்தவங்களை நம்புகிறோம். அந்த நம்புறவங்க தான் நம்மளை ஏமாத்துறாங்க. யாரை ரொம்ப நெருக்கி கொண்டு வந்து வச்சுக்கிறோமோ அவங்க நமக்கு வில்லங்கம் பண்ணுவாங்க. அப்புறமா என்னாச்சு என்னாச்சுன்னே தெரியலைங்க, என் குடும்பம் இப்படி போயிட்டுங்க, ஒரு பையனாலே என் குடும்பம் வீணாக போயிட்டு, என் ஒரு பொண்ணாலே என் குடும்பம் வீணாக போயிட்டு, இப்படி நம்ம எல்லாம் புலம்புவோம். வீணாக போகலை, நாம தான் அனுமதி கொடுத்தோம், நாம் நினச்ச மாதிரி அனுமதி கொடுத்தோம், அவங்க அந்த அனுமதியை கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கிட்டாங்க. அப்படி தான் வீணாக போகும். ஸோ குடும்ப உறவுகள் நீங்கள் சரியாக இருந்தால், நீங்கள் பலமாக இருந்தால் இன்னொருத்தவங்க உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரவே முடியாது. பொதுவாக ஆண்களுக்கு இதை இப்போ நான் பிரித்து பேச போகிறோம். ஆண்கள் குடும்ப உறவுகள் மூலமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் வேறு ஒரு நபரால் வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னா ஒரு அஞ்சு ராசிக்காரர்கள் இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபைவ் எஸ். முதல்ல மேஷ ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு, மேஷராசி ஆண்களுக்கு சில பெண்களால் ப்ராப்ளம் ஏற்படும். திடீர்னு சில பெண் உள்ளே வந்துடுவாங்க. எப்படி உள்ளே வந்தாங்கன்னே தெரியாது. அப்போ அவங்கள ரொம்ப ஓவராக நம்பிடுவாங்க. உங்கள் குடும்பத்தில் இவங்களுக்கு அந்த நம்பிக்கையில் என்ன ஆகிடும்னா அந்த பெண்கள் இந்த ஆண்களை ஏமாற்ற வாய்ப்பு ஏற்படும். அப்போ மேஷராசிக்காரர்கள் அவர்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு பார்த்துக்கணும். இப்போ சுக்கிரனுடைய புத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். புதன் எங்கே இருக்கிறான்னு பார்த்துக்கணும். புதனுடைய புத்தி நடக்குதான்னு பார்த்துக்கணும். இந்த மேஷராசிக்காரர்கள் சுக்கிரன் புதன் சம்பந்தப்படும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய கௌரவம் குறையும். அவர்களுக்கு வந்து வேற ஒரு நபர் மூலமாக நட்பு ஏற்படும். அது வந்து எல்லாருக்கும் பிடிக்காத நட்பாக ஏற்படும். அதனால தான் மேஷராசி ஆண்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டம், இந்த வருஷத்தில் நம்ம வாழ்க்கையில் யார் யார் வாழ்க்கையில் இன்னொரு நபர் வரப்போகிறாங்க அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கவனமாக இருங்க. இரண்டாவது ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கவனமாக இருங்க. ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு தேர்ட் மெம்பர் உள்ள வர என்ட்ரி வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களால் சில சிரமங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இரக்க குணம், பாவம் குணங்கள்லாம் படாதீங்க. எல்லாத்தையும் பப்ளிக்காக ஓப்பனாக இருங்க. சீக்கிரட்டாக சில விஷயங்கள் எல்லாம், அதாவது தப்பான விஷயங்களுக்கு சீக்கிரட்டாக பயன்படுத்தாதீங்க. அப்புறமா நான் நான் அடிக்ட் ஆகிட்டேன் சார், நான் இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேன், இந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேன், இவங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்லாம் நம்மளே நம்ம சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை.
மூன்றாவது சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. உங்களையும் சில பேர் நம்மளை அடிக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நபர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நான்காவது விருச்சக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். இந்த வருஷத்தில் உங்கள் குடும்பத்தில் தேர்ட் மெம்பர் உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஐந்தாவது மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். மேஷம், ரிஷபம், சிம்மம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இன்னொருத்தவர் உள்ள வர வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு கேட் அலௌட் பண்ணாதீங்க. எல்லாத்துலேயும் அலௌட் பண்ணாதீங்க. அதாவது சாதாரண ஒரு சிஸ்டத்துக்குள்ளே போகிறதா இருந்தாலே இத்தனை பாஸ்வேர்டு கேட்குது, எஸ் கொடுத்தா தான் உள்ளே போகும். நம்ம மனசு அப்படி கிடையாது, ஓப்பனில் இருக்கிறோம். இப்போ யாராவது ஒருத்தவங்க பாசமாக பேசினாலே பட்டுன்னு விழுந்துருவோம். அதனால் இந்த வருஷத்தில் இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் பி அலாட். மேஷம், ரிஷபம், சிம்மம், விருச்சகம், மீனம் இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எது வேணாலும் நடக்கலாம். அது முக்கியமாக ஆண்களுக்கு பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மேஷராசி, ரிஷபராசி, சிம்மராசி, விருச்சக ராசி, மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஆண்களுக்கு பிரச்சனை பெண்களால் ஏற்படும். அதனால் அதே மாதிரி சில பழக்க வழக்கங்களால் ஏற்படும். என்னால் இந்த பழக்கத்தை விட முடியல, நான் லாக் ஆகிட்டேன், நான் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதில் முக்கியமாக உங்களுக்கு சுக்கிரனுடைய புத்தியோ புதனுடைய புத்தியோ இப்போ நடந்தாலோ, சுக்கிரன் புதன் உங்களுக்கு இப்போ சாதகம் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் பேசுகிறத கூட உங்களால் ஏற்றுக்க முடியாது. இது என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிடுவோம். இது நம்ம கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும், பணத்தை லாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்திலெல்லாம் இந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக, இது ஒரு எச்சரிக்கை பதிவு. அதனால தான் தேர்ட் மெம்பர் உள்ளே வரவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. அப்படி தேர்ட் மெம்பர் வந்துட்டாங்க சார், என் குடும்பத்தை பிரிக்கிறாங்க, என் குடும்பத்தில் எனக்கு அந்த மனசில் லாக் ஆகிறேன், எனக்கு ஒரு பழக்கத்துக்கு லாக் ஆகிறேன். அது எந்த பழக்கமாக இருக்கும்? ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், சூதாட்டமாக இருக்கலாம், சில பேருக்கு கடன் வாங்குறதே பழக்கமாக இருக்கும். இந்த கடனை வாங்கி அந்த கடனை வாங்கி அந்த கடனை வாங்கி இந்த கடனை வாங்கி, இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்மளை வந்து நம்மளை கட்டுப்படுத்தவே முடியாது இந்த காலகட்டம். அதனால் மன எரிச்சல், ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது. அதனால் என்ன பேச போகிறோம் என்ன சொல்ல போகிறோன்னே தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் இது மாதிரி விஷயத்தில் அடிக்ட் ஆகாமல் பக்தி மார்க்கத்துக்கு வாங்க. இந்த அஞ்சு ராசிக்காரர்கள் அதிகமாக பேச்சை குறைச்சிக்கிங்க, ஸ்பீச் லெஸ், நல்ல சிரித்து நிறைய ஹியூமர், அந்த கிளப்லாம் சொல்லுவாங்க, ஹியூமர் கிளப்புக்கு போங்க, நிறைய சிரிப்பு கேளுங்க, நல்ல மியூசிக் கேளுங்க, நல்ல மோட்டிவேஷன் பாட்டெல்லாம் கேளுங்க.
இது மாதிரி மனசை மாற்றிக்கிங்க. பப்ளிக்காக நீங்கள் உங்களை ஒரு இந்த ஒரு இரவை கடக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். அதனால் பகலில் நிறைய இரவு நேரத்தில் வெளிச்சத்திலே இருங்க. இதெல்லாம் செய்யுங்க. இந்த வருஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த இடத்தில் அலாட்டாக இருங்க, நல்லது நடக்கும். எப்பயுமே ஒருத்தவங்க தேர்ட் மெம்பர் உள்ளே வராமல் பார்த்துக்கிறது எல்லா குடும்பத்துக்கும் அழகு. அதில் இந்த வருஷம் இந்த அஞ்சு ராசிகள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.